அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் தேர்வு செய்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், சிறந்த கணவர் யார் என்ற தலைப்பு. பொதுவாக இந்த சிறந்த கணவர் என்கின்ற அம்சம் வரும் பொழுது ஒரு ஆணுடைய பார்வையில் சிறந்த கணவர் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்கும், பெண்களுடைய பார்வையில் சிறந்த கணவர் என்ற ஒரு பட்டியல் இருக்கும், சமூகத்தினுடைய பார்வையில் சிறந்த கணவர் என்கின்ற ஒரு பட்டியல் இருக்கும். ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைப்பார்னா, சிறந்த கணவர் அப்படின்னா அவருடைய வீட்டுக்குள்ள வரும் பொழுது எல்லாம் அஞ்சு நடுங்கி பயந்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது பயப்படுறாங்களே, நான் சொன்னா என் பேச்சுக்கு மறு பேச்சு வராது அப்படின்ற அளவுக்கு அவர் நடந்து கொண்டால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சிறந்த கணவர், அவருடைய குடும்பத்தை கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில ஒரு ஆண் தன்னுடைய அந்த ஆதிக்கத்தை செலுத்தும் பொழுது தான் சிறந்த கணவர் என்று நினைக்கின்றார். பெண்ணை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி பார்க்கிறாங்க என்று சொன்னால், பொருளாதாரத்தில் யார் சிறந்து விளங்குகிறானோ அவன் சிறந்த கணவன், அவருடைய தேவையெல்லாம் நிறைவேற்றுகிறார், அதனால என்னது அவர் சிறந்த கணவர் என்று சொல்லி பெண்களுடைய பட்டியல் அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னும் சொல்வதாக இருந்தால் சில பெண்கள் நினைக்கிறார்கள், ஆண் அவனுடைய தாய் தகப்பனை பார்ப்பதை விட தன்னையும் தன்னுடைய தாய் தகப்பனையும் அவன் சிறப்பாக பார்த்து கொண்டான் என்று சொன்னால் அவன்தான் சிறந்த கணவர் என்று பெண்கள் நினைக்கிறார்கள். அப்ப இது மாதிரி சமூகத்தில் இதற்கு பல இலக்கணங்களை சொன்னாலும் அதுல தவறுகள் இருந்தாலும் இஸ்லாம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது வேறையாக இருக்கிறது. சிறந்த கணவன் என்று சொன்னால் அவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் மூலமாக ஹதீஸ் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளும் பொழுது அது தரக்கூடிய படிப்பினை என்பது முற்றிலும் வேறாக இந்த சமூகத்திற்கு நன்மையை பயக்கக்கூடியதாக அது இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு மனிதன் சிறந்த கணவனாக இருப்பது எப்படி என்பதை அறிவதை விட ஏன் சிறந்த கணவனாக இல்லாமல் போகிறான். நம்ம இன்னைக்கு எல்லாரும் முயற்சி பண்றோம்ல, தெரிந்தோ தெரியாமலோ நாம் என்ன செய்கிறோம், சிறந்த கணவனாக இருக்க வேண்டும் என்று முயற்சித்திருப்போம். ஏன் முடியவில்லை? திருமணம் ஆனவங்களும் சரி, திருமணம் ஆவதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறார்களே அந்த இளைஞர்களும் சரி, வாழ்க்கையில ஒரு கனவு ஓடும், திருமணம் ஆகிவிட்டால் நம்முடைய மனைவிக்கு இதெல்லாம் செய்யணும், நான் ஒரு நல்ல கணவனாக இருக்கணும். அதுவும் மார்க்கம் அறிஞ்ச இளைஞர்களுக்கு அது இன்னும் கூடுதலாக என்னது, அது ஒரு ப்ரெஷர்னு கூட சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் திருமண வாழ்க்கையினாலே தப்பும் தவறுமாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப எப்படி என்னுடைய மனைவி இடத்துல நான் சிறந்தவனாக விளங்குவது என்கின்ற கேள்வி எழுகிறது. ஆனால் எப்படி இருப்பது என்பது பலருக்கும் என்ன செய்யணும் சொன்னா அது சரியா விளங்கலை.
ஏன் சிறந்த கணவனாக இருக்க முடியவில்லை, என்ன காரணம் என்று எடுத்து பார்த்தால் அடிப்படையாக ஒரு செய்தி வந்து முன்னால் நிற்கிறது. என்ன செய்தி? ஆண் என்று சொன்னால் அந்த ஆண் வந்து எப்படி இருக்கணும்? ஆணுக்குண்டான ஒரு சில இலக்கணங்கள் இருக்கிறது என்று ஆண் நினைக்கின்றான். நான் சொன்னேனே, ஆண் என்று சொன்னால் அப்படியே அந்த பெண்மணி என்ன செய்யணும்? தன்னுடைய மனைவி அஞ்சி நடுங்க வேண்டும். அவர் ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் எதிர்கருத்து பேசிவிடக்கூடாது. அவர் கோபத்தோடு இருக்கும் பொழுது அவர் அடங்கி போக வேண்டும். அந்த ஆணுடைய கருத்து தான் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று ஒரு ஆண் நினைக்கும் பொழுது, நான் ஆண் என்ற கர்வம் மேலோங்கும் பொழுது அவனுக்கு என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், வாழ்க்கையில அவனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் அவன் இழந்து விடுகின்றான். அதிலும் குறிப்பாக ஆண்னா என்ன செய்யணும் தெரியுமா? பல இடங்கள்ல ஆண் என்று சொன்னால் சிரிச்சிடக்கூடாது, ரொம்ப அவர் வந்து கண்ணீர் விட்டு அழுது விடக்கூடாது, இப்படியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆம்பளை நீ அழுவலாமா? பார்க்குறோமா இல்லையா? மார்க்கத்தில் அப்படி இருக்குதா? இதை ஒப்பிட்டு பார்க்கணும் மார்க்கத்தோட. ஒரு ஆம்பளையா இருக்கிற நீ எப்படிப்பா அழுவலாம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கிறோம். அப்ப அடிப்படையில அந்த ஆண் என்ற கர்வம் தான் சிறந்த கணவனாக இருப்பதற்கு அவனுக்கு தடையாக இருக்கிறது. இதை மார்க்கத்தோடு பொருந்தி பாருங்கள். அல்லாஹுடைய தூதரவர்கள் எப்படி இருந்தார்கள்? இந்த செய்தியை உள்வாங்கிட்டோம்னு சொன்னா சிறந்த கணவனாக மாறுவதற்குண்டான தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருந்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர், இது வந்து செய்தி எங்க வரும் சொன்னா புகாரில பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ். அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு நபித்தோழர் இருக்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய பேரன் ஹசனை வந்து என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சுறாங்க. எப்படி கொஞ்சுறாங்கன்னா முத்தமிட்டு கொஞ்சுறாங்க. அவனை தூக்கி அணைச்சி முத்தமிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கொஞ்சுகிறார்கள். இதை பார்த்த உடனேயே கூட இருந்த அந்த நபித்தோழர், அவருடைய பேர் என்னன்னு சொன்னா அக்ரா பின் ஹாஃபிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். அவருக்கு அதை பார்த்த உடனேயே ஒரு அன்ஈஸியா ஃபீல் பண்றாரு. என்ன அல்லாஹ்வுடைய தூதர் வந்து குழந்தையை தூக்கி கொஞ்சி முத்தமிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க என்ன குழந்தைய கொஞ்சுறீங்க, முத்தமெல்லாம் இடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் 10 புள்ள பெற்றிருக்கிறேன், நான் 10 புள்ள பெற்றிருக்கிறேன், ஒரு புள்ளைய கூட தூக்கி கொஞ்சம் நான் முத்தமிட்டது கிடையாது என்று சொல்லி அவர் சொன்ன உடனேயே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்பு காட்டாதவர் அன்பு காட்டப்பட மாட்டார். அப்ப ஒரு ஆண் எப்படி இருக்கணும் தெரியுமா? அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு நான் வந்து அப்படியே ஒரு வெறப்பா அப்படிலாம் இருக்கக்கூடாது. நளினத்தோடு, பாசத்தோடு, பண்போடு. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது சொல்றாங்க, இதே போல ஒரு சம்பவம் வரும் பொழுது அல்லாஹ் என்னப்பா அவன் உள்ளத்திலிருந்து கருணை எடுத்துட்டானா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது? குழந்தைய கொஞ்சணும். இன்னும் பாருங்க, இப்ராஹிம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் இப்ராஹிமுடைய மரணத்தின் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உடைந்து அழுகிறார்கள்.
சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் அழுத பார்த்தது கிடையாது. அப்ப போய் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன அழுவுறீங்க? நீங்க நபி தானே, நீங்க வந்து ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்கிறீங்க, இறை தூதர்னு சொல்றீங்க, பிள்ளை இறந்துட்டா அழுவலாமா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பார்க்கலாம், பல பேரு தாய் இறந்து விட்டால் தந்தை இறந்து விட்டால் ஒரு 2 நிமிஷம் அழுதுட்டு போயிட்டே இருப்பான். என்னன்னு கேட்டா அவர் ஆம்பளை அழுவ மாட்டாராம், அல்லாஹுடைய தூதரே அழுது இருக்கிறார்கள். அப்ப இந்த ஆண் என்ற அந்த கர்வம் இருக்கிறதே, அதை முதல்ல தூக்கி வையுங்க. எப்படி தூக்கி வைக்கணும் தெரியுமா? ஒரு செய்தியை உள்வாங்க வேண்டும். நமக்கு ஏன் இந்த கர்வம் வருகிறது? பெண்ணிடத்தை பெண்ணை பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஆம்பளை அப்படின்னு வருது, அது வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனம் நமக்கு தெள்ள தெளிவாக ஒரு பாடத்தை சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அதாவது ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, நாம் உங்களை ஒரு ஆணிலிருந்து படைத்தோம். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? உங்களை ஒரு ஆணிலிருந்து படைத்தோம் என்று சொல்லிவிட்டு சொல்றான், சும்ம ஹலக்க மின்ஹா ஸௌஜஹா, மீண்டும் உங்களை அந்த ஆணிலிருந்து ஒரு பெண்ணை படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனம் ஒரு 3 இடத்துல வேற வேற மாதிரி வரும். அந்த பெண்ணை எப்படி படைச்சோம்னு சொன்னா, நீங்கள் அமைதி பெறுவதற்காக வேண்டி படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இதை நீங்க விளங்கணும். எப்படி விளங்கணும் தெரியுமா? ஒரு ஆண் இருக்கிறான், ஆனா அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில சுப்பீரியரா மாத்தி இருக்கிறான். உன்கிட்ட இருந்து பெண்ணை படைச்சிருக்கிறான், விழா எலும்புல இருந்து அல்லாஹ் பெண்ணை படைச்சிருக்கிறான். உன்கிட்ட என்ன வரணும் தெரியுமா? இதை வைத்து ஆணவமோ செருக்கோ கர்வமோ வரக்கூடாது. இதை வைத்து எப்படி வரணும் தெரியுமா? உதாரணத்துக்கு உங்களோட பிள்ளையை எடுத்துக்கோங்க. இப்ப பிள்ளைய நம்ம கொஞ்சுறோம். ஏன் கொஞ்சுறோம்? நம்மள இருந்து வந்தவங்க. அந்த பாசம் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு அலாதியான பாசமா இருக்கும். இது நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஏன் அப்படி வருதுன்னு சொன்னா, இது நம்மிடத்திலிருந்து வந்த அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருள் என்று நினைக்கின்றோம். அதே போல ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணை எப்படி பார்க்கணும்னு சொன்னா, ஆணுடைய படைப்பு என்பது வேறு, பெண்ணுடைய படைப்பு என்பது வேறு. அப்படி பார்க்கணும், அது கருணையோட பார்க்கணும். இந்த சிந்தனை வர வேண்டும். நீங்க பாருங்க, உங்கள்கிட்ட அதிகமா நீங்க உருவாடுவதற்கு தகுதியானவர் யார் என்று சொல்லும் பொழுது என்ன சொல்லப்பட்டது? தகப்பன் தான் சொல்லப்பட்டுச்சு, தாயும் தான் சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா அந்த பெண்ணுக்கு முக்கியத்துவம் மார்க்கம் கொடுக்கிறது. அப்ப நம்மிடத்துல அடிப்படை என்ன உடைச்சு எரியணும்னு சொன்னா, ஆண் என்று சொன்னால் அகங்காரம் வரக்கூடாது, உன்கிட்ட ஒரு பொறுப்பு வரணும். நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும், நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்க வேண்டும், பெண்ணிடத்தில் அப்படி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் என்கின்ற ஒரு பொறுப்புணர்வு வரும் பொழுது அவன் சிறந்த கணவனாக மாறுவதற்கு உண்டான அடிப்படையை அடைந்து கொள்கின்றான். எப்ப ஆணவம் வருதோ, எப்ப அகங்காரம் வருதோ, ஆம்பளை நான் சொல்றேன் என் பேச்சை கேட்க மாட்டியா என்று எப்பொழுது வருகிறதோ அந்த அடிப்படை, சிறந்த கணவனுக்கான அடிப்படையை அவன் இழந்து விடுகின்றான். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் வீட்டில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கும். நம்ம குடும்பங்கள்ல பல நேரங்கள்ல நம்ம தப்பு செஞ்சிருவோம். ஒரு ஆண் என்ன செஞ்சிருவாருன்னா, ஒரு கருத்து தவறாக இருந்திருக்கும், நடைமுறை தவறாக இருந்திருக்கும், ஏதோ ஒன்று செஞ்சிருவாரு. அதை அப்படி சுட்டி காட்டும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா, என்னையே எதிர்த்து கேள்வி கேட்கிறியா, உனக்கு அவ்வளோ விஷயம் தெரியுமா? நான் வெளியே 100 பேர் பார்த்துட்டு வர்றேன், நீ வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற, நீ என்ன கேள்வி கேட்பியா? இதெல்லாம் ஆணவம் இல்லையா? அப்ப பார்க்கிறோம், அடிப்படை நம்முடைய உள்ளத்துல கொண்டு வர வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், ஆண் என்று சொன்னால் அல்லாஹ் ஏதோ ஒரு பொறுப்பை நம்ம வழங்கி இருக்கிறான், நம்மளை சுப்பீரியர் ஆக்கி இருக்கிறான், மாற்றுக்கிறது இல்லை. பெண்கள் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நிர்வாக பொறுப்பை அல்லாஹ் ஆணுக்கு கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு நிர்வாகி, அது ஒரு பொறுப்பு, அகங்காரம் அல்ல, ஆணவம் அல்ல என்ற செய்தி நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதியப்பட வேண்டும். இது அடிப்படை. அடுத்து என்ன, ஒரு ஆண் எப்படியான விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும். இன்னைக்கு என்ன மாதிரியான ரூட்ல போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. எப்படி மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு சிலது இருக்குது. அதுல சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அவங்களுக்கு உண்ண உணவு கொடுக்க வேண்டும், உடுத்த உடையை கொடுக்க வேண்டும். அடுத்து என்ன செய்யணும், உடைய முகத்துல அடிக்கக்கூடாது, அவங்கள்ட்ட நீ வெறுப்பை காட்டக்கூடாது என்றெல்லாம் சில செய்திகளை சொல்லுகிறார்கள். இப்ப இந்த செய்தி எடுத்து பாருங்க. நம்ம உண்ண உணவு கொடுக்குறோமா? கொடுக்குறோம். சிறந்த கணவனாக இருப்பதுல கோட்டை எங்கெல்லாம் விடுறோன்னு பாருங்க. உண்ண உணவு கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது என்ன நினைச்சுக்கிட்டு செய்யறோம் தெரியுமா? இது என்னுடைய கடமை என்று நினைப்பதில்லை. நம்ம நினைக்கிறோம் அவளுக்கு ஏதோ நம்ம ஏதோ தர்மம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, அவ ஏதோ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கிறா, நான் தான் உழைச்சு நான் தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், நீ எனக்கு அடிமை என்பது போல ஒரு பாவனையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். சில பெண்கள் சில வீடுகள்ல எந்த அளவுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை என்று சொன்னால், கணவருடைய பாக்கெட்ல இருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து செலவு பண்றதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. அந்த பெண்ணுடைய உள்ளத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. அவளுக்கு வாய்ப்பு இருந்தால் வெளியே போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தால், அவ நினைச்சதை வாங்கி சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் அது செய்வாளா மாட்டாளா? உங்களை நாடி இருக்கிறாளா இல்லையா? இப்ப அவருடைய நிலைமை என்ன? நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க கொடுக்கிற பொருளாதாரம் தான் அவ என்ன ஆசைப்பட்டாலும் உங்கள் மூலியமாக அடையக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் அவளுக்கு இல்லை பல நேரங்கள்ல. அப்ப அவ எடுத்துட்டு அவ 100 ரூபா எடுத்து குழந்தைங்களுக்கோ அவளுக்கோ ஏதோ ஒன்று ஒரு பொருளை வாங்கிட்டாலோ சாப்பாடை வாங்கிட்டாலோ, நீ என்ன செய்யறோம் இன்னைக்கு? அந்த இடத்துல ஏன்ட்ட கேட்காம எப்படி கை வச்ச? அந்நியலாவ உன்னுடைய குழந்தையை சுமக்கிறாள், உன்னுடைய தாய் தந்தையை பராமரிக்கிறாள், உனக்கு தேவையான அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்கிறாள். அந்த பெண்ணிடத்துல காட்டக்கூடிய கோவம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு காசு ஒரு 100 ரூபா 500 ரூபா காசு எடுத்துட்டா அவளுக்கு உரிமை இருக்கிறது. மார்க்க அடிப்படையில அவளுக்கு எல்லா விதமான உரிமையும் மார்க்கம் கொடுத்திருக்கிறது. அப்ப வெறும் உணவு கொடுத்துட்டோம் உடை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது மாத்திரம் கிடையாது. அவளை வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா இந்த ஹதீஸ் சொல்லப்படுகிறது, வெறுப்பை காட்டக்கூடாது. ஒரு சிறந்த கணவனுக்கான இலக்கணம் என்ன தெரியுமா? உங்களுடைய மனைவி தவறு செய்தாலும் ஒரு 10 பேர் இருப்பாங்க, அல்லது உங்க பிள்ளையே இருக்கட்டுமே, உங்களுடைய தாய் தந்தையே இருக்கட்டுமே, அவங்க முன்னாடி வச்சு கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, இந்த விஷயங்களை முதல்ல விட்டு ஒழியுங்க. ஏன்னா அவளுக்கும் ஒரு உள்ளம் இருக்கிறது.
அவளுக்கும் அந்த மானம் மரியாதை எல்லாம் இருக்குது. என்ன செய்யறது? சொந்த பந்தம்லாம் வந்திருக்கும். அந்த இடத்துல இவர் காட்டக்கூடிய பார்வை, இவர் நடத்தக்கூடிய அந்த நடத்தை அந்த எல்லாருக்கும் தெரியும். என்னன்னு சொன்னா, ஓ இவர் ரொம்ப பயங்கரமான ஆள் போல. உள்ளத்துல என்ன தெரியுமா, அப்படி ஒரு அந்த அந்த ஒரு ஆதிக்கத்தை காமிச்ச உடனேயே, அப்படி சொந்த பந்தம் பார்த்த உடனேயே இவரை நினைச்சுக்குமா என்னன்னு, ஆளு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல அப்படின்னு சொல்லி. இது வந்து அசிங்கம், சொல்ல போனால் இது வந்து கேவலம். இது அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி நடந்து கொள்ளவே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய நடத்தை என்பது மனைவிமார்களோடு அது வேற மாதிரி இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களிடத்தில் நடந்து கொள்ளும் பொழுது அப்படியே நளினமாக, அப்படியே ஒரு விளையாட்டு போட்டி நடக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அப்படியே கன்னத்தோடு கன்னம் சேர்த்து கொண்டு பார்த்து ரசிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிக்கிறார்கள். இன்னைக்கு பல பெண்களுக்கு வெளி உலகமே கிடையாது, வெளியில கூட்டு போறதே கிடையாது. அப்படியே வீடு, கிச்சன், சமையல் இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது, பார்க்கிறோம். அப்ப அந்த பெண்ணுக்கான உரிமையை கொடுக்க வேண்டும். அவ பேசுனான்னா என்னன்றது கேளுங்க. ஹுதைபியா உடன்படிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உடைய மனைவியுடைய கருத்தை கேட்டார்கள். எத்தனை முறை அந்த செய்தி சொல்லப்படுகிறது. ஆனா மனைவியுடைய கருத்தை புறம் தள்ளுகிறோமே, இது சரியா? யோசிச்சு பாருங்க. அதே போல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இதெல்லாம் நம்மகிட்ட இன்னைக்கு இந்த பழக்கம்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. மனைவியுடைய வாயில ஒரு கவளம் உணவு ஊட்டுவது கூட, ஒரு வாய் சாப்பாடு ஊட்டுறீங்கல்ல, அது கூட அல்லாஹ்விடத்துல தர்மமாக எழுதப்படும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இன்னைக்கு இங்க அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மனைவிக்கு நாம் உணவை ஊட்டினோம் யோசித்து பாருங்கள். எங்க போச்சு அந்த பாசம்? திருமணமான ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள்ல இருந்த அந்த அந்த பிணைப்பு ஏன் இப்ப இல்ல? என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவங்களோட வயசு அதிகமா இருந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க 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 மேல காட்டின லவ் இருக்குது, அந்த பாசம் இருக்குது, கதீஜாவை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன தெரியுமா? மனைவி இடத்துல சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறதுக்கு கூட நம்ம நேரம் கிடையாது. மனைவி ஃபோன் பண்ணி நம்ம இடத்துல கேட்டால் அந்த போனை எடுப்பதற்கு கூட மனம் வர மாட்டேங்குது. இருக்குதா இல்லையா? சிறந்த கணவராக மாற வேண்டுமா? என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம ஒரே ஒரு நாள், எல்லா நாளும் கிடையாது, மொத்த மாசமும் கிடையாது, மொத்த வருஷமும் கிடையாது, ஒரு நாள் ஒரு 2 மணிக்கு ஃபோனை போட்டு அந்த லஞ்ச் டைம்ல நீங்க சாப்பாட்டுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் போட்டு, எதுவும் கிடையாது, சாப்பிட்டியான்னு கேளுங்க. உங்களை எத்தனை முறை கேட்டிருப்பா, எத்தனை முறை உங்களுக்கு ஃபோன் பண்ணி அது தொல்லையாக பார்த்துருப்போம். நீ சாப்பிட்டுட்டியாமா? நான் சாப்பிட போறேன். வேற என்னங்க விஷயம் கேட்பா. என்ன எதுக்கு கால் பண்ணீங்க? நீ சாப்பிட்டியா? அதுதான் கால் பண்ணேன், சாப்பிடு, நான் சாப்பிட போறேன் சொல்லி பாருங்களேன். உங்களுக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய மரியாதை அன்றைக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். கேட்டு பாருங்க, சாப்பிட்டியா? இன்னைக்கு நம்ம துவா செய்கிறோம், பல விஷயங்களை கேட்கிறோம், வியாபாரம் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். எத்தனை பேர் உங்களுடைய மனைவியை உங்களுடைய பிரார்த்தனைகளில் சேர்த்து கொண்டு துவா செய்கிறீர்கள்? யோசித்து பாருங்க.
உங்க மனைவிக்கு உங்களுடைய துவாவில இடம் இருக்குதா? இன்னைக்கு பார்க்கிறோம், இது கேட்கிறான், பொருளாதாரத்தை கேட்கிறான், எல்லாத்தையும் கேட்கிறான். ஆனா மனைவிக்கு பிரார்த்தனை இடம் இல்லையே. உனக்காக அனைத்தையும் உதறிவிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்காக வேண்டி ஒரு பிரார்த்தனையில் கூட இடம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் எப்படிப்பட்ட நிலையில் நம்மை வைத்திருக்கிறான். ஏதோ உடம்பு முடியலன்னா ஒரு துவா செஞ்சிருவோம், அது வேற விஷயம். ஆனால் எல்லா நேரங்களிலும் அந்த மனைவிக்காக 5 வக்து தொழுகையிலும் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறோமா? அதே போல பாருங்க, சிறந்த கணவனாக இருக்க வேண்டுமா? நீங்கள் சிறந்த கணவனாக நீங்கள் மாற வேண்டுமா? உங்களே உங்கள் மனைவி சரி செய்வாள். எப்ப தெரியுமா? மார்க்க தொடர்பை அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு அதெல்லாம் நம்ம பண்றது இல்லையே. ஏதோ தொடர்பு, உறவினர் வீட்டுக்கு போவோம், ஹாலிடேஸ்க்கு வெளியே போவோம், எல்லாம் உண்டு. பயானுக்கு போயிட்டு வாமான்னு அனுப்பி வச்சிருக்கிறோமா? குர்ஆன் எடுத்து ஓதுமா, பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுமா? மார்க்க தொடர்பு ஏன் இல்லாம போச்சு? நம்முடைய வீடுகளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய மனைவி சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. நீங்க அதை இனிஷியேட் பண்ணீங்களா? சொன்னீங்களா? குர்ஆன் எடு, பிள்ளைக்கு ஓதி கொடு, நீ ஓது, என்னைக்காச்சும் நடந்திருக்குதா? இன்னைக்கு எல்லாமே நவீனமயமாக மாறிவிட்டது. அனாச்சாரங்களில் மூழ்கி நம்முடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம், மறுமை வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா மனைவிக்கு நீங்க மார்க்கத்தை சொன்னீங்கன்னா மார்க்க அடிப்படையில் அவள் உங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியதாக மாறுவாள், அல்லாஹ் நாடினால். இல்ல சில பேருக்கு அந்த மனைவி என்பது கஷ்டமா தான் இருக்கும், அல்லாஹ்வுடைய சோதனை, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா பெரும்பாலும் நாம் செய்யக்கூடிய தவறு என்னன்னு சொன்னா அவங்களுக்கு மார்க்கத்தை போதிப்பதில் கோட்டை விட்டு விடுகின்றோம். என்ன செஞ்சிடறோம் தெரியுமா? பெரும்பாலும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குறையைத்தான் பார்க்கிறோம், செய்யக்கூடிய நன்மைகளை பார்ப்பதே கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா யுஃப்ரவு மோமினு மோமினத்தன் இன்ஹா கரிய மின்ஹா ஹுலுக்கன் ரதிய மின்ஹா ஆஹிர். அல்லாஹ்வுடைய தூதர் அற்புதமான ஒரு போதன். எப்பா உன் மனைவிட்ட இருக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஆணும் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணை வெறுத்து விட வேண்டாம். உன் மனைவியை நீ வெறுத்துறாத. ஏன்? நமக்கு பாடம் எடுக்கிறாங்க, சைக்காலஜி பாடம் எடுக்கிறாங்க. நீ வெறுக்கக்கூடிய ஒரு குணம் அவள்கிட்ட இருப்பது போல நீ நேசிக்கக்கூடிய ஒரு குணம் அவள்கிட்ட இருக்குமா இல்லையா? இருக்கத்தானே செய்யுது இல்லையா? அப்படி இல்லை, ஒண்ணுமே இல்லையா? உங்க மனைவி கிட்ட நீங்க நேசிக்கிற மாதிரி அம்சம் எதுவுமே இல்லையா? அப்ப எதுக்காக வேண்டி இன்னைக்கு வெறுக்கிறோம்? எதுக்காக வேண்டி அவங்கள்ட்ட கோபத்தை காட்டுறோம்? எதுக்காக வேண்டி வெளி டென்ஷன்லாம் கொண்டு வந்து மனைவி கிட்ட கொட்டுறோம்? எதுக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நரக வாழ்க்கையாக மாற்றிக் கொள்ளுகின்றோம்? நிம்மதி இல்லாமல் போய் மனைவி ஃபோன் பண்ணாலே பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏன் வைத்திருக்கிறோம்? அவ ஃபோன் பண்ணா டார்ச்சர்னா, ஏப்பா உன்னை நினைச்சு ஒரு ஜீவன் உனக்கு கால் பண்ணுதே, அதை யோசிக்க மாட்டியா? அல்லாஹ் உனக்கு கொடுத்துடைய அருள் அது.
உனக்காக வேண்டி சமைத்து உனக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறாளே, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் அது. பல பேருக்கு கிடைக்காது. பல பேர் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், மனைவிட்ட ஒரு வார்த்தை பேச முடியாதா, மனைவி முகத்தை பார்க்க முடியாதான்னு சொல்லி இருக்கிறான். உன் வீட்டில் நீ போய் 3 வேளை உணவு சாப்பிடுவதற்கு தயாரித்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறாளே, உன்னை மதித்து உன்னை சிந்தித்து உன்னை யோசித்து, அப்ப அந்த மனைவிடத்துல சிறந்த கணவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் நீ முதல்ல அவங்கள பத்தி நம்ம யோசிக்கணும், என்ன தேவை என்பதை யோசிக்கணும். அவங்க கேட்காம ஒரு தேவையை பூர்த்தி செஞ்சு பாருங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்க கேட்கவே இல்லைங்க, நம்ம அந்த தேவையை பூர்த்தி செய்து விட்டால் நம்மிடத்துல நாம் தான் சிறந்த கணவர். மனைவிக்கான என்ன தேவை என்பதை பார்த்து மார்க்க அடிப்படையில் உலக ரீதியான விஷயங்கள்ல அவங்கள்ட்ட பேசுவது, அவங்கள்ட்ட பழகுவது, தர்மம் பண்ணக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கு மோட்டிவேட் பண்றது, இப்படியான ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. எல்லாத்தையும் விட்டு ஓரம் வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னு சொன்னா, என் வாழ்க்கை நல்லா இல்லை, என் திருமண வாழ்க்கை சந்தோஷம் இல்லை என்பது போல நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த திருமண வாழ்க்கையை கொண்டு ஏன் அதை கொடுக்குறான்? அல்லாஹ்வுடைய தூதர் இது என்னுடைய வழிமுறை, இந்த திருமணம் என்பது அவங்களுடைய வழிமுறைன்னு சொல்றாங்கன்னு சொன்னா இது ஒரு மார்க்கம், இது ஒரு சொர்க்கத்திற்கு செல்வதற்கான ஒரு அடிப்படை. அப்ப இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள்கிட்ட யார் சிறந்தவங்கன்னு சொன்னா, உங்கள யார் சிறந்தவங்கன்னு சொன்னா, யார் உங்கள் மனைவியரிடத்தில் சிறந்தவரோ அவர்தான் உங்களிடத்தில் சிறந்தவர் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். திர்மிதியில வரக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப மனைவியிட்ட நல்ல சர்டிபிகேட் வாங்குவதற்காக வேண்டி தவறான விஷயங்களுக்கு போகாதீங்க, மார்க்க அடிப்படையில் அந்த செய்திகளை முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த கணவர் என்ற பட்டத்தை மனைவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு மறுமையில போகும் பொழுது, சிறந்த கணவனாக அங்கே போகும் பொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியம் என்பது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய மாற்றங்களை செய்து சிறந்த கணவர் என்ற பட்டத்தை பெற்று நம்முடைய மறுமையை வெற்றியை நோக்கி பயணத்தை நாம் செலுத்த வேண்டும் என்ற செய்தியை பதிவு செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.